என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா?
பிரியமானவளே.
பிரியமானவனே.
எப்படி அஞ்சலி நீ இல்லாம நான் கேக் வெட்டுவேன்னு நினைச்ச? நீ யோசிச்சிட்டல நீ இல்லாம நான் வெட்டிடுவேன்னு. உன்னை நான் தேட வரேன் அஞ்சலி. நீ இல்லாமலாம் என்னால இருக்க முடியாது அஞ்சலி. என் அஞ்சலி எங்கேயாவது இருப்பா, நான் தேடி வரேன் அஞ்சலி. நீ இல்லாம சூர்யாவோட பர்த்டே கொண்டாட முடியாது அஞ்சலி. எனக்கு நீ பக்கத்துல இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும். நீ பக்கத்துல இல்லாம இந்த பர்த்டே எனக்கு வேண்டாம் அஞ்சலி. நீ தான் டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்க, ஆனாலும் எனக்கு வேண்டாம். எனக்கு உன் கூட நின்று கேக் வெட்டணும்னு தான் ஆசை. எனக்கு என் அஞ்சலி வேணும். ஐயா, நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வந்துடுறேன். டேய் எங்கடா இப்ப எங்க போற? எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, வெளியில முடிச்சுட்டு வந்துடுறேன். நீங்க அதுக்குள்ள சாப்பிட்றதா இருந்தா சாப்பிட்டுருங்க.
ஏய் எங்க போற சூர்யா, சொல்லிட்டு போ.
எனக்காக ஒரு சின்ன வேலை, நான் போயிட்டு உடனே வந்துருவேன். ஏய் கேக் வெட்டிட்டு போடா, அதை ஃப்ரிட்ஜ்ல தூக்கி போடுங்க, நான் வந்துடுறேன்.
ஃப்ரிட்ஜ்ல தூக்கி போடணுமா? இவ்ளோ சீக்கிரம் எங்கடா போற?
ஒரு சின்ன வேலை, நான் போயிட்டு வந்துடுறேன்.
என்னமோ பண்ணு போ,
வந்துருவேன், சீக்கிரம் வந்துருவேன்.
சீக்கிரம் வந்து தொலைடா. இவ்ளோ நேரம் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு.
எங்களுக்காக யாரும் வெயிட் பண்ண வேணாம், நீங்க பாருங்க. எனக்கு டைம் ஆயிடுச்சுன்னா நான் போன் அடிச்சு சொல்றேன், நீங்க வீட்டுக்கு போயிருங்க. கேக்க தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருங்க.
நீ வெட்டணும்னு சொல்லி தான் அஞ்சலி இவ்ளோ தூரம் பண்ணியிருக்கா, நீ என்ன வெட்டாம போற?
அதுக்கு தேவையான ஆள் இங்க இல்ல, நான் கிளம்புற, வந்துருவேன் சீக்கிரம். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வந்துருவேன். பாய்.
ஏன் ஜோ கால்ல சக்கரத்தை கட்ட மாதிரி ஏன் இவ்ளோ ஸ்பீடா ஓடுறான்?
என்னமோ நடந்திருக்கு, அதனாலதான் இவ்வளவு ஸ்பீடா ஓடுறான். லெட்டர்ல ஏதாவது எழுதி வச்சிருப்பான்னு நினைக்கிறேன், அதனாலதான் இவ்வளவு சீக்கிரம் போறான்.
அப்படி என்ன எழுதி வச்சிருப்பா அதுக்கு இவ்ளோ சீக்கிரமா?
சரி போயிட்டு போறான் விடு, எங்கேயோ முக்கியமா போகணும்னு சொல்லி தானே போயிருக்கான் விடு. அவன் அஞ்சலி வரணும்னு நினைக்கிறானே என்னமோ.
அஞ்சலி தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாளே, அவளுக்கு தான் ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு போயிருக்காளே. ஏதாவது காரணம் சொல்லிருக்கலாம்ல கயல். ஆமா இருக்கலாம் சீதா, என்னன்னு தெரியல, அஞ்சலி ஒரு 1 வீக்காவே அப்படிதான் இருக்கா. ஆமா நானும் பாக்குறேன், அவ என்னமோ சரியே இல்லாத மாதிரி தான் இருக்கா. ஏதோ ரொம்ப ஓவர் திங்கிங் பண்ணி தூங்காம இப்படிதான் அவ ஃபேஸ் பார்த்தாலே ஒரு மாதிரி டல்லா தான் இருக்கு. நான் கேட்கலாம்னு நினைச்சேன், கேட்டா எங்க அவ வருத்தப்படுவாளோன்னு சொல்லி தான் கேட்காம இருந்தேன். இல்ல சீதா, நாங்க கேட்டுமே அவ பதில் சொல்லல. ஆமா அந்த தலைவலி என்னதான் ஆச்சு? அவ ஹாஸ்பிடல் போயிட்டு வந்தேன்னு சொன்னாலே. அதுதான் தெரியல சீதா, ஹாஸ்பிடல் போயிட்டு வந்து எப்படி சரியாகாம இருந்துச்சுன்னு தான் தெரியல. சரி விடுங்க. கயல் அங்க பாருங்க, யார் அஞ்சலி வந்துட்டாளா?
இல்லடி திரும்பி பாரு, எமன் எதையோ தூக்கிட்டு வந்திருக்கு, என்னன்னு தெரியல.
அஜோ இவன் எதுக்கு இங்க வந்திருக்கானா?
அத டைரக்டா என்கிட்ட கேட்கலாமே.
சரிடா, எதுக்குடா இங்க வந்திருக்க? இங்க வரதுக்கு உனக்கு யார் உரிமை கொடுத்தா?
நானா தான் எடுத்துக்கிட்டேன், எனக்கு யாரும் உரிமை கொடுக்கணும்?
இந்த வீட்டு சொந்தக்காரங்க நாங்க கொடுக்கணும். நீ ஏன் எடுத்துட்டு உள்ளார வரதுக்கு இது ஒண்ணும் உன் வீடு கிடையாது.
இனிமேல் சொந்தமாகலாம், ஏன்னா இது என் டார்லிங் வீடு. சுபா முடியலப்பா, பைத்தியக்கார மாதிரி பண்ணிட்டு இருக்கிறத வேலை. கதவு திறந்து வச்சிருந்தா யாரா இருந்தாலும் பூந்தரலாம்னு நினைப்பாங்க போல.
திறந்த வீட்டுக்குள்ள நாய் போடுற மாதிரி போடுறியே, வெக்கமா இல்ல உனக்கு?
நான் தான் சொன்னேன் இது என் டார்லிங் வீடுன்னு சொல்லி.
சீ வாய மூடு. இப்ப எதுக்கு இங்க வந்திருக்க?
வேற ஒண்ணும் இல்ல, உங்க அஜய்க்கு பர்த்டே செலிப்ரேட் பண்றீங்களா? பர்த்டே அதுதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். என்னோட விஷ் இல்லாம எப்படி அஜய் பர்த்டே கொண்டாடுவான்?
அஜய் உன்கிட்ட வந்து சொன்னாங்களா நீ உன்னோட விஷயம் சொல்ற வரைக்கும் நான் பர்த்டே கொண்டாட மாட்டேன்னு? இல்ல அப்படி ஏதாவது சொன்னாங்கன்னா சொல்லு, நான் சொல்றேன்.
அப்படியெல்லாம் எதுவும் சொல்லல, என் மனசுக்குள்ள தோணுச்சு.
தோன்றத வீட்டுக்குள்ள திறந்த வீட்டுல நாய் பூந்த மாதிரி வந்தாலும் சொல்லிட்டு இருக்க கூடாது அடுத்தவங்க கிட்ட. உன் வேலையை பார்த்துட்டு போறியா?
இனிமேதான் என் வேலைய ஆரம்பிக்க போகுது.
சார் எதுக்கு இவ்வளவு கோவமா இருக்கீங்க? அதை முதல்ல சொல்லு.
இவங்களோட தங்கச்சியை ஒழுங்கா வளர்த்து வச்சிருக்காங்க, அதனாலதான் இவ்வளவு கோவமா இருக்கேன்.
சரி ஓகேடா, அந்த பாராட்டுல எனக்கு வேணாம். என் தங்கச்சி நான் நல்லா தான் வளர்த்திருப்பேன், அது எனக்கு தெரியும்டா. நீ சொல்லிதான் நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லடா, விடு விடு. என் தங்கச்சி சொக்க தங்கம்னு எனக்கே தெரியும்டா.
ஆமாமா, அவங்க தங்கச்சியை பத்தி நீ பெருமை பண்ணணும்னு அவசியம் இல்ல. அது ஒண்ணும் இல்ல, இதே அன்னைக்குதான் சூர்யாவோட பர்த்டே. அது எப்படி சூர்யாக்கும் அஜய்க்கும் ஒரே நாள்ல பர்த்டே வரும்?
அத நீ கடவுள் கிட்ட தான் கேட்கணும். எங்க கிட்ட கேட்டு எங்க கிட்ட இருந்து பதிலே வராது. நீ போய் கடவுள் கிட்ட கேட்டுக்கோ.
அது எப்படி கோஇன்சிடென்டா இருந்தாலும் இப்படி நடக்கலாமா? ஒரே பொண்ணு ரெண்டு பையன், அவங்களுக்கும் ஒரே நாள் பர்த்டே, இதெல்லாம் எங்கெங்க
நடக்கலாமே, நடக்க கூடாதுன்னு எதுவும் இல்லல்ல.
எப்படி நடக்கும்? அது எப்படி சூர்யாக்கும் அஜய்க்கும் அஞ்சலியும் பிடிக்கும்? ஆனா அஞ்சலிக்கு எப்படி சூர்யாவும் அஜயும் பிடிக்கும்? அவனால மட்டும் எப்படி இப்படி மயக்க முடியுது?
இல்ல என்ன சொன்னீங்க? நீங்க சொன்னது யாருன்னு தெரியுதா? என் தங்கச்சி. நீ என் தங்கச்சியை குறை சொல்றதுக்கு உனக்கு உரிமை கொடுத்து வைக்கலைங்க. இந்த வீட்டை விட்டு நீயா மரியாதையா வெளியில போறியா, இல்ல நாங்களா வெளியில தள்ளி விட்டுட்டா? எது வசதி நீயே புரிஞ்சுக்கோ.
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. எப்படி ரெண்டு பேத்துக்கும் ஒரே நாள்ல பிறந்த நாள் வரும்?
எப்படி வந்துச்சு இதுல உனக்கு என்னன்னு கேக்குறேன். இது எங்களோட ஃபேமிலியோட விஷயத்தை பத்தி நீ பேசுறதுக்கு நீ யாரா முதல்ல? இல்ல எனக்கும் புரியாம தான் கேக்குறேன், நீ யாரு முதல்ல? இங்க வந்து தேவையில்லாத விஷயத்தை பேசிட்டு இருக்க.
நான் வேற யாருக்காகவும் இல்ல, அஜய்க்காக தான் பேச வந்திருக்கேன்.
அஜய்க்காக பேசுறதுக்கு நீ யாரு? நாங்க பேசினா ஒரு நியாயம் இருக்கு. நீ யார் முதல்ல? வீட்டுக்குள்ள வந்துட்டியே இஷ்டத்துக்கு பேசலாம்னு பேசிட்டு இருக்க கூடாதீங்க.
நீங்க அஜய் வாழ்க்கையை கெடுப்பீங்க, நானும் கெடுக்க முடியுமா? நான்லாம் ரொம்ப நல்லவன்.
நீ ரொம்ப நல்லவன, நீயே வச்சுக்கோப்பா. இங்க யாருக்கும் நிரூபிக்கணும்னு அவசியமே கிடையாது. முதல்ல அடுத்தவங்க வீட்டுக்குள்ள போகிறோன்னா பெர்மிஷன் கேட்டு போக பழகிக்கோ. அது உன் காதலி வீடாவே இருக்கட்டும்.
என்ன திமிரா? இல்ல நீங்க ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு நடுவுல ஒருத்தன் நின்னுட்டு இருக்கானே, எதுக்கு நின்னுட்டு இருக்காங்க? பொண்டாட்டிக்கு அடங்கி போறவனோ?
என் புருஷன் கிட்ட நான் ஒரு வார்த்தை சொன்னேன்னு வச்சுக்கோ, ஏன் இந்த இடத்துல நீ இருக்க மாட்ட. அநியாயம் ரொம்ப பேசிட்டு இருக்காத, சரியா?
இல்ல நான் வந்ததுல இருந்து அவன் சும்மாவே நின்னுட்டு இருக்கானே, அதுதான் பொண்டாட்டிக்கு அடிமையான்னு கேட்டேன். அப்படியே வச்சுக்கோ, ஏன் பொண்டாட்டிக்கு அடிமையா இருக்க கூடாதா? இதுல என்ன தப்புடா இருக்கு?
ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோ, ஏன் அஜு பொண்ணுங்களை பேச விட்டு மதிப்பாரு. அவருக்கு தெரியும் என்னைக்குமே பொண்ணுங்களும் ஸ்ட்ராங் தானே. அதனாலதான் அவரு சும்மா இருக்காரு. நாங்க ரெண்டு பேரும் பேசுறோம்ல, அது போதாதா உனக்கு? ஏன் சார் பொண்ணுங்க கிட்ட எல்லாம் பேச மாட்டீங்களா? அவ்வளவு பயமா? பெரிய இது மாதிரி நீங்க பாட்டுக்கு பேசிட்டு இருக்கீங்க. ஏன் அஜுவை பத்தி உனக்கு என்ன தெரியும்? அவரை பத்தி பேசுறதுக்கு உனக்கு ரைட்ஸே கிடையாது. அவர் பொண்ணுங்களை மதிக்கிறவர், உன்ன மாதிரி கேவலப்படுத்துறவர் கிடையாது.
சரி ஓகே, மதிக்கட்டும், நான் மதிக்காமலே இருக்கிறேன். நான் வந்ததுக்கு பதில் இல்லாம இந்த இடத்த விட்டு நான் போக மாட்டேன்.
போகாத, உட்கார்ந்துக்கோ. யாரு வேணான்னு சொன்னா? ஆனா இந்த வீட்டுக்குள்ள நீ உட்கார கூடாது. ரோட்ல போய் உட்கார்ந்துக்கோ, ஒரு என்ன வேணாலும் பண்ணிக்கோ. ஆனா நீ இங்க இருக்க கூடாது. ஏன்னா இது எங்க வீடு. யாரு வந்தாலும் நாங்க வாங்கன்னு சொல்லுவோம் தெரியுமா? ஆனா நீ வந்தா வச்சுக்கோ, ஏன் வாங்கன்னு கூட சொல்ல மாட்டோம். ஏன்னா நீ பேசுறது என் தங்கச்சிய. என் தங்கச்சிய என் தம்பியை யாராவது பேசினா நான் சும்மாவே இருக்க மாட்டேன்.
அதே மாதிரிதான் நீயா வெளியில போயிடுறியா இல்ல நானா வெளியில துரத்தி விடணுமா? நீ அஜு கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா போதும், உன்னை துரத்தி விட்டுருவாங்க. என்ன நிலைமை சொல்லுடா, என்ன பண்ற? நீங்களா போறீங்களா இல்ல நாங்களா துரத்தி விட்டோமா? தயவு செஞ்சு இதுக்கு மேல ஏதாவது வார்த்தை பேசுறேன்னு பேசிட்டு இருக்காத, கிளம்பு.
என் கேள்விக்கு பதில் கிடைச்சா நானே போயிருவேன்.
என்னதானே உன் கேள்விக்கு பதில் கிடைக்கணும்?
எப்படி சூர்யாக்கும் அஜய்க்கும் ஒரே நாள பர்த்டே வரும்?
அத போய் கடவுள் கிட்ட கேளு, இல்லனா அஜய் கிட்ட கேளு, எங்க கிட்ட கேட்காத. இத பத்தி எதுவுமே எங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு அவரோட உண்மையான பர்த்டேவான்னு கூட எங்களுக்கு தெரியாது. இது சூர்யாக்காக செஞ்சா.
உயிரோட இல்லாதவனுக்கு ஏன் இவ்ளோ பாசம்? அவ லவ் பண்றது அஜய் தானே, ஏன் சூர்யா மேல காதல் இருக்கிற மாதிரி இன்னும் நடிக்கிறா?
அவளுக்கு நடிக்கணும்னு அவசியமே கிடையாது. அவ நடிக்கணும்னா எப்பயோ நடிச்சிருப்பா, அவசியமே கிடையாது. உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போ. உன் கேள்விக்கு பதில் கிடைச்சிருச்சுல கிளம்பு. நீ பேசி பேசி எங்களை இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காம கிளம்பு.
எங்கடா உங்க தங்கச்சியை பத்தி உண்மையை பேசிடுவேன்னு துரத்தி விடுறீங்களோ?
இல்ல நீ உண்மையதான் பேசுவ, அதை நாங்க நம்புவோம் வரைக்கும் நீ இவ்வளவு நேரம் நினைச்சிட்டு இருக்கியாடா? நீ என்னதான் பேசினாலும் நாங்க நம்ப போறது கிடையாது. சரி, உனக்கு என்ன கேட்கணும் கேளு. கேட்டு முடிச்சுட்டு கிளம்பு வேலை கேளு. பரவாயில்ல, எங்க காதுல நீங்க பேசுறதானே நாங்க காதுல வாங்கிக்கிறோம், நீ கேளு.
இன்னைக்கு மால்ல அஞ்சலியை பார்த்தேன்.
சரி ஓகே, இப்ப அதுக்கு என்ன?
அவ சூர்யாவுக்கு டெக்கரேஷன் பண்றதுக்கு எல்லாத்தையும் வாங்கிட்டு இருந்தா.
சரிடா, அதுக்கு என்ன? கடை உன்னோடதா? அங்க பொருள் ஏதாவது வாங்க கூடாதுன்னு ஏதாவது சட்டம் போட்டு வச்சிருக்காங்களா?
இல்ல.
இல்ல இல்ல, அப்புறம் என்னதான் உன் பிரச்சனை? இந்த கேள்விக்கு ஆன்சர் கிடைச்சிருச்சு, வேற என்ன வேணும்? ஆள் உன்னோடது கிடையாது, அவ பொருள் வாங்கலாம், என்ன வேணாலும் வாங்கலாம். உனக்கு என்னதான் பிரச்சனை?
எப்படி அஞ்சலி அஜயவும் லவ் பண்ணிட்டு சூர்யாவையும் லவ் பண்ற மாதிரி நடிக்கிறான்னு தான் நான் கேக்குறேன்.
அவ நடிக்கிறா, நீ வந்து பாத்தியா? உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை?
அது எப்படி அவ சூர்யாவை மறந்துட்டு டக்குன்னு அஜய லவ் பண்ணலாம்? எப்படி சூர்யாவை மறந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம் அஜய? என்னமோ என்கிட்ட சொல்லுவா, எனக்கு சூர்யா மட்டும்தான், எனக்கு சூர்யா மட்டும்தானு. அப்புறம் எதுக்கு கல்யாணம் பண்ணா? உத்தம புத்திர தங்கச்சி எதுக்கு கல்யாணம் பண்ணலாம்? நான் லவ் சொல்லும் போதெல்லாம் எனக்கு சூர்யா மட்டும்தான், எனக்கு சூர்யா மட்டும்தான் சொன்னவ இப்ப எப்படி அஜய லவ் பண்ணா?
இல்ல எனக்கு ஒண்ணு புரியல. ஒரு பொண்ணு ஒரு பையனை லவ் பண்றா, அந்த பையன் இறந்துட்டானா இன்னொரு பையனை லவ் பண்ண கூடாதா, கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு ஏதாவது சட்டம் போட்டு வச்சிருக்கியா நீ?
இல்ல இல்ல, நான் அது சட்டத்தை போடல, உங்க தங்கச்சி தானே போட்டா. அது எப்படி என்னோட காதல் மட்டும் அவளுக்கு சீப்பா தெரியும், மித்த எல்லாத்தோட காதலும் அவளுக்கு நல்லா தெரியுமா? அஜய் லவ் பண்ண ஏத்துக்குவா, நான் லவ் பண்ண ஏத்துக்க மாட்டாளா?
இப்பவும் சொல்ற தம்பி, நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கோ. அவளுக்கு சூர்யா மட்டும்தான், அஜய் ஒன்லி ஃப்ரெண்ட் மட்டும்தான். உனக்கு எல்லாம் ஒரு நாள் தெரிய வரும்போது உனக்கே புரிஞ்சுக்குவேன்.
புரிஞ்சுக்குவாங்க புரிஞ்சுக்குவாங்க. உங்க தங்கச்சி ஒரு பையன் விட்டா ஒரு பையன் தாவிக்கிட்டே இருப்பா. இது வேற ஒரு பொழப்புன்னு சுத்திட்டு இருக்கா.
என்ன சொன்ன?
உண்மையை சொன்னா இப்படிதான் கோவம் வருமா?
உன்னை நான் கொன்னாலும் கொன்று வேண்டாம்.
அஜு என்ன பண்றீங்க? ஷர்ட்ல இருந்து கையெடுங்க அஜு. அஜு எடுங்கன்னு சொன்னேன்.
உனக்கு எவ்வளவு தைரியமா இருந்தா அஞ்சலியை பத்தி தப்பா பேசுவ. போன போது நான் அமைதியா இருந்தா ஓவரா பேசிட்டு இருக்கியா? வாய்க்கு வந்தது எல்லாத்தையும் அடிச்சு விடணும்னு அடிச்சு விட்டுட்டு இருக்க கூடாது. வார்த்தை ரொம்ப முக்கியம்டா. நீ அவளை லவ் பண்றதானே, லவ் பண்ற பொண்ணை இவ்வளவு கேவலமாவா பேசுவ?
உண்மையை தானே சொன்ன, ஒருத்தவங்களை விட்டா ஒருத்தவங்களோட தாவரத்தானே அவளோட பழக்கம். எனக்கு என்னமோ அவ அஜய மட்டும் இப்போ லவ் பண்ற மாதிரி தெரியல, இன்னும் எவனையாவது வச்சிருக்கலாம்.
அடிச்சு கொன்னாலும் கொன்று வேண்டாம். ஓவரா பேசுனேன்னு வையேன், பார்க்க கூட மாட்டேன். அடிச்சு கொன்னாலும் கொன்றுவேன்.
ஷர்ட்ல இருந்து கையேற்றா,
அஞ்சலிய பத்தி இன்னொரு வார்த்தை தப்பா பேசுனேன்னு வையேன், நீ உயிரோடவே இருக்க மாட்ட.
ஷர்ட்ல இருந்து கையேற்றான்னு சொன்னேன்.
அஜு ஷர்ட்ல இருந்து கையெடுங்க அஜு. சொல்றத எடுங்க அஜு. ஆமா அர்ஜுனா, கையெடுங்க.
இருக்குன்னு வாய்க்கு வந்ததுல அடிச்சு விட்டுட்டு இருக்காதடா. இவ்ளோ நேரம் உன்னை நிக்க வச்சு பேசிட்டு இருக்கோம்னா அதுவும் மரியாதைக்காக மட்டும்தான். அதை விட்டுட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்டுட்டு இருக்காத. இப்பதானே எனக்கு புரியுது ஏன் அஞ்சலி இங்க இல்லன்ட்டு. எல்லாத்துக்கும் காரணம் நீ. அதனாலதான் இங்க அஞ்சலியில நல்லாவே தெரியுதுடா. அவ கிட்ட ஏதோ பேசியிருக்க நீ, அதனாலதான் அவ ஏதோ வேலைன்னு சொல்லி போயிருக்கா. இல்ல உனக்குலாம் கொஞ்சம் கூட அறிவுங்கிறதே இல்லையா? இன்னொரு பொண்ணை எவ்வளவுடா கஷ்டப்படுத்துவீங்க? ஒரு பொண்ணு உங்களால மதிச்சு பேசினாலே இப்படிதான்ல. அவளை இன்னும் கொடுமைப்படுத்துவீங்களே தவிர பாசமா பேச மாட்டீங்களே. அவ இவ்வளவு நாள் என்ன நினைச்சிட்டு இருந்தா? ஒரு ஃப்ரெண்டா ஏத்துக்கலாம் ஏத்துக்கலாம் தானே நினைச்சிட்டு இருந்தா. உன்னை கூடிய சீக்கிரத்துல அஞ்சலி வெறுப்பாடா.
அவ என்ன வெறுத்துட்டேன்னு சொன்னனாலதான் இங்க இவ்ளோ கோவமா இருக்கேன்.
அம்மா உன்னை வெறுக்காம இருப்பா நினைச்சிட்டு இருக்கியோ? இத்தனை நாள் வரைக்கும் உன்கிட்ட சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தானா அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. எனக்கு சாரியை பிடிச்சிருந்தியா அப்ப கூட உன்னை அடிக்கலையே ஏன்? நான் அவளுக்கு ஃப்ரெண்டா அக்காவெல்லாம் அடிக்க தோணாதடா. அப்ப கூட உன்னை ஒரு ஃப்ரெண்டா ஏத்துட்டு அவனை ஏன் அடிச்சீங்க நான் ரிட்டர்ன் கேட்டா அவ. ஆனா நீ இவ்வளவு சீப்பா நடந்துட்டு இருக்கலடா. எனக்கே இவ்வளவு கோவம் வரும்போது அஞ்சலிக்கு எவ்வளவு கோவம் வரும்? அவளோட காதல் அவளோட கேரக்டரை நீ தப்பா பேசிட்டு இருக்க. உனக்கு புரியுதா கொஞ்சமாச்சு? என்னைக்கோ உன்கிட்ட எல்லாம் கை ஓங்கிருப்பா, ஏன் உங்களை? ஏன்னா நீ ஒரு ஃப்ரெண்டுன்றனால மட்டும் தான் கை ஓங்கல. அவளோட கோவத்தை பத்தி உனக்கு தெரியாதுல. அத்தனை வருஷமா அவ கூட ஃப்ரெண்டா இருந்ததானே நீ. அவளோட கோவம் எவ்வளவு அளவுக்கு வரும்? ஸ்டார்டிங் உன்னை யாருன்னே தெரியாது, அப்பயும் அவனுக்கு கிட்ட அடிச்சு உன்னை காப்பாத்தினாலா இல்லையா? எதுக்காக அவ அடிச்சா? ஏன்னா அவங்க தப்பு பண்ணாங்கன்னு அடிச்சா. யாராவது தப்பு பண்ணாங்கன்னா அடிச்சிட்டு தான் பேசுவா. இத்தனை நாள் வரைக்கும் அவ பொறுமையா இருந்தாலும் அவன் மேலேயும் தப்பு இருக்கு, அவன் எந்த இடத்துலயாவது தப்பு நடந்திருக்கும், அதனாலதான் இவன் காதலிச்சிருக்கலாம்னு நினைச்சுதான் இத்தனை நாள் வரைக்கும் யோசிச்சுட்டு இருந்தா அவ. இல்லன்னு வச்சுக்கோ, ஏன் அவளாம் உன்னை அடிக்கிறதுக்கு ஒரு செகண்ட் போதாதுடா. அவ இந்த பாக்குறது பேசுறதுலாம் எதுவும் கிடையாது, அடிச்சுட்டு தான் பேசுவா. அவ மேல தப்பு இல்லாம யாராச்சும் தப்புன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோ, ஏன் அவளுக்கு அவ்வளவு கோவம் வரும். இருந்தும் உன்கிட்ட ஏன் கோவப்படல? ஏன்னா அவளோட ஃப்ரெண்ட்ஷிப் அவளுக்கு வேணும்ன்றனால மட்டும்தான். ஏன்னா அவன் லவ் பண்ணிட்டா, நம்ம ஏதாவது ஒரு இடத்துல தப்பு பண்ணிருக்கலாம்னு யோசிச்சு மட்டும்தான் உன்கிட்ட இன்னும் உன்னை திருத்தணும், ஃப்ரெண்ட்ஷிப் ஆகலாம்னு நினைச்சு யோசிச்சுட்டு இருந்தா. ஆனா அதை நீ இவ்வளவு கேவலப்படுத்திட்டல, அவளை நீ சுக்கு நூறா உடைச்சிட்ட வரும். என்னைக்காச்சும் ஒரு நாள் உனக்கு புரியும் வரும். ஆனா இதுக்கு மேல உன்னை ஏத்துக்குவான்னு நினைச்சுக்காத. சப்போஸ் அஞ்சலியை உன்னை ஃப்ரெண்டா ஏத்துக்கிட்டாலும் நாங்க யாரும் விட மாட்டோம்டா. இன்னொரு வாட்டி அஞ்சலி கிட்டயும் இங்கேயும் எப்படி வர நாங்களும் பாக்குறோம். உன்னால முடிஞ்சதை என்ன வேணாலும் பண்ணிக்கோ.
இன்னொரு வாட்டி எங்கேயாவது அஞ்சலியை பத்தி தப்பா பேசின வாயை உடைச்சு கையில கொடுத்துருவேன். என்ன உண்மையை பேசின உடனே சென்டிமெண்டா பேசி எப்படி இது பண்றீங்களா?
சீ, அப்படி ஒரு சென்டிமெண்டா உன்கிட்ட பேசிதான் உன்னை திருத்தணும்னு எங்களுக்கு அவசியமே கிடையாதுடா. நீ இனிமே என்ன வேணாலும் பண்ணு, யார்கிட்ட என்ன வேணாலும் போய் பேசிக்கோ, ஆனா நாங்க அதை கண்டுக்க மாட்டோம். எங்க எல்லாத்துக்கும் தெரியும் எங்க அஞ்சலியை பத்தி. நீ சொல்லிதான் எங்க அஞ்சலியை பத்தி தெரியணும்னு அவசியமே கிடையாது. அதனால அஜு கிட்ட இன்னொரு அடி வாங்குறதுக்கு முன்னாடி இந்த வீட்டை விட்டு கிளம்பிரு. அதுக்கப்புறம் நாங்களே சொன்னாலும் அவர் அடிக்கிறது நிப்பாட்ட மாட்டாரு, கிளம்பிரு.
அது எப்படா நம்ம ஒரு உண்மையை சொல்லிட்டா இந்த குடும்பத்துக்கு கோவம் வந்துருமா? உண்மையை தானே பேசினேன், எதுவும் தப்பா எதுவும் பேசல. இவங்க சொல்ற சென்டிமெண்ட்லாம் வச்சு நான் திருந்திடணுமா? உங்க அஞ்சலி அப்படிதான். ஒரு நாள் அஜயை விட்டுட்டு என்கிட்ட வந்தே ஆகுவா.
அவ வரமாட்டாடா, வந்தாலும் அவ உயிர் இல்லாம தான் வருவா. அதனால உன்கிட்ட கையேந்தி நிப்பா நீ நினைச்சு கூட பாக்காத. அது இந்த ஜென்மத்துல நடக்காதடா.
சூர்யாவை விட்டுட்டு அஜய்ங்கும் போது அஜயை விட்டுட்டு என்கிட்ட வர மாட்டான்னு என்னங்க பேசுறீங்க?
இது என்ன நிச்சயம் நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க? உங்க தங்கச்சி உங்களை மாதிரியே இருப்பான்னு நினைக்காதீங்க. ஏன்னா அவ உங்களுக்கு தங்கச்சி கிடையாது. உங்க கூட ஒண்ணும் அவ பிறக்கல. அதனாலதான் அவளோட கேரக்டர் இவ்வளவு கேவலமா இருக்கு.
அவ எங்க கூட பிறக்கலனாலும் அவளை நாங்க தான் வளர்த்தோம். எங்க கூட பிறந்த தங்கச்சி தான். உனக்கு இது தேவையில்லாத வார்த்தை.
அவ உங்க கூட பிறக்காதனாலதான் இப்படி இருக்கா.
இந்த இடத்துல சாம் இருந்தான் வையன் உன்னை கொன்னு போட்டிருப்பான்டா. மரியாதையா போயிரு. இருக்க கோபத்துக்கு நானே அடிச்சு கொன்னாலும் கொன்றுவேன். தயவு செஞ்சு போயிரு. அவளை பத்தி பேசுறதுக்கு உனக்கு உரிமையே கிடையாது. நாங்க பாத்துக்கிறோம். உன் வேலை என்னமோ அதை பாத்துட்டு போ. எதுக்கு விட்டீங்க அவனை?
விடு சீதா, அவனுக்கு எவ்வளவு அடிச்சாலும் அவன் திருந்த போறது கிடையாது.
இல்ல நான் இன்னும் 4 அடி கொடுத்திருக்கலாம்னா. அவன் பேசின பேச்சுக்கெல்லாம் அவனை உயிரோட விடுறதே தப்புனா. அதான் சொல்றேன்ல சீதா, அவனுக்கெல்லாம் எவ்வளவு சொன்னாலும் புரியாது. அவளாம் திருந்தவும் மாட்டான். ஒரு டைம் சொல்லி ரெண்டு டைம் சொல்லி திருந்துறவனா இருந்தா திருந்தி இருப்பான். பேசுறவன் பேசிக்கிட்டே தான் இருப்பான். நம்ம காதுல வாங்கிக்க கூடாது சீதா. ஆனா அஞ்சலி ரொம்ப உடைச்சிட்டா. ஃப்ரெண்ட்ஷிப்காக எவ்வளவு ஏங்குனாவ. என்கிட்டயே சொல்லிருக்கா, பல டைம் சொல்லிருக்கா. அந்த வருணை நானே விட்டுட்டு வந்துடலாம்னு சொல்லும் போது அவ்வளோ அழகா சொல்லுவா அவனை பத்தி. ஒரு இடத்துல கூட அவன் மேல தப்பு இருக்குன்னு சொன்னதே கிடையாது. என் மேல எங்கேயாவது தப்பு இருந்திருக்கும், அதனாலதான் அவன் லவ் பண்ணிருப்பான் அப்படின்னு தான் இத்தனை நாள் வரைக்குமே அவன் சொல்லிட்டு இருந்திருக்கா. நான் வருண் அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கல.
அவன் புரிஞ்சுக்க மாட்டான். அவனுக்கு மூளை இருந்தா தானே புரிஞ்சுக்குவான். இப்பவே பார்த்தால அஞ்சலியை எப்படி தப்பா பேசிட்டு போறான்னு. இதை விட எப்படியும் கேவலமா தான் அஞ்சலி கிட்ட பேசியிருப்பான். அவ நல்லாவே உடஞ்சிருப்பா. அதனாலதான் இந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு கூட அவ வரல.
இப்ப எங்க இருக்கா?
சூர்யா அஞ்சலியை தேடிதான் போயிருப்பான்னு நினைக்கிறேன். விட, அவங்க ரெண்டு பேரும் வரட்டும் விடுங்க.
இருந்தாலும் உனக்கு இதெல்லாம் ரொம்ப ஓவர் தான். தனக்கு யாரையும் பிடிக்கலன்னா விட்டுறணும். ஏன் இப்படி இருக்கா எனக்கு புரியல. நான் பார்த்த ஒருத்தன் என்கிட்ட பேச வேணான்னு சொன்ன அடுத்த நாள்ல இருந்து அவன் என்கிட்ட பேசல. ஏன் அந்த மாதிரி வருண் இருக்க மாட்டேங்கிறான்? ஏன் யோசிக்கவே மாட்டேங்கிறான் அவன்? அந்த அவர் யாருமா? அவர் எவரா இருந்தா என்ன பண்ண போறீங்க? சும்மா டைலாக்கு வந்துச்சேன்னு அடிச்சு விட்டேன். இல்லம்மா, நீ யாரையோ அந்த அவரை பத்தி பெருமையா பேசுனியே, எவரு? அர்ஜுனனே எல்லாத்தையும் சொன்னீங்களா?
நான் என்ன சொன்னேன்? உன்னை பத்தி நான் என்ன சொல்ல போறேன் அவகிட்ட? அந்த அவர் யாருன்னு அவ தான் கேக்குறா. எனக்கு என்ன தெரியும்? நான் உண்மையை சொல்லியிருந்தா யாருன்னு அவளுக்கு தெரிஞ்சிருக்கும்ல.
அப்பா அர்ஜுன் என்கிட்ட இருந்து மறைக்கிறீங்களா?
நான் என்னம்மா மறைக்க போறேன்?
சும்மா வாயில டைலாக் வந்துச்சேன்னு அடிச்சு விட்ட கயல், வேற எதுவுமே இல்ல. நம்புற மாதிரி இருக்குமா? நம்புறேன். சரி வாங்க போய் உட்கார்ந்துட்டாவது இருக்கலாம். ஆமா அதெல்லாம் ஓகே தான். உண்மையாலுமே உனக்கு கல்யாணம் பண்ண பிடிக்காதா? ஏன் பிடிக்காது? ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்ல, அதனால பாதிக்கப்பட்டிருக்கணும். காதல்ல பாதிக்கப்பட்டிருக்கலாம், இதுலயாவது பாதிக்கப்படுறதுனால தான் கல்யாணம் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனா உனக்கு ஏன் பிடிக்க மாட்டேங்குது? என்ன காரணம்? அதெல்லாம் எதுவுமே இல்ல கயல். எதுவுமே இல்லாம உனக்கு கல்யாணம் பிடிக்காதா? ஆமா அப்படியே வச்சுக்கோங்க, எனக்கு கல்யாணமே பிடிக்காது. கல்யாணம் பிடிக்காதா இல்ல காதலிக்கிறவன் பிடிக்காதா? நான் யார காதலிக்க போற பிடிக்காததுக்கு? அதெல்லாம் எதுவுமே இல்ல கயல். எப்படிமா ஏதாவது ஒரு காரணம் இருக்கு, இது பிடிக்காதுன்றதுக்கு ஒரு காரணம் இருக்கும்ல, அந்த காரணம் என்னன்னு கொஞ்சம் எங்ககிட்ட சொல்லலாம்ல. அதெல்லாம் எதுவுமே இல்ல, அந்த மேரேஜ் வாழ்க்கை எனக்கு பிடிக்கல, அவ்வளவுதான். நீ ஏற்கனவே காதலிச்சிருக்கியா? அப்படி கூட வச்சுக்கோங்க, காதலிச்சிருக்கேன். ஏன் அவர் உன்னை ஏமாத்திட்டாரா? அவர் என்னைக்குமே என்னை ஏமாத்த மாட்டாரு. இது என்னங்க கூத்தா போச்சு, அவரும் ஏமாத்த மாட்டாரா? நீ ஏமாந்துட்டியா? நீ ஏமாத்திட்டியா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல கயல், காதலிச்சிருக்கேன் அவ்வளவுதான். யாரம்மா காதலிச்ச? எனக்கு பிடிச்ச ஒருத்தனை காதலிச்சு இப்ப வேணாம் நான் தான் ஒதுங்கியிருக்கேன்.
ஏ பாவம், உண்மையா காதலிச்சிருக்கலாம்ல. இருக்கலாம் விடுங்க, அத பத்தி எதுக்கு இப்போ வாங்க போலாம். ஏதோ மறைக்கிற உனக்கா எப்ப சொல்லணும்னு தோணுமோ அப்ப சொல்லு போதும். அது வரைக்கும் நான் யாரையும் வற்புறுத்தல. சரி ஓகே கேள், வாங்க அண்ணா வாங்கண்ணா.
ஆ ஓகே சீதா.
அஞ்சலி பாவம் அஜு, இன்ன வரைக்கும் அவ காதல தப்பு சொல்லி அவ கேட்டதே கிடையாது. அவளை யாருமே திட்டி வளர்க்கவே இல்லை. வருண் இப்படியெல்லாம் பேசும்போது அவ எவ்வளவு கஷ்டப்படுவாள. என்னால என் தங்கச்சி அப்படி பார்க்கவே முடியல அஜு. எனக்கு என்னமோ வருண் மேலதான் சந்தேகமா இருக்கு. வருணை ஃபாலோ பண்றது பெட்டர்னு தோணுது அஜு. இதுக்கு மேல போக போக அஞ்சலிக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னால தாங்க முடியாது அஜு.
சரி விடு, நான் அவனை ஃபாலோ பண்றேன்.
நான் என் தங்கச்சி அடிச்சது கூட கிடையாது அஜு. அவ பிறக்கும் போது நானும் சாம் தான் வாங்கினேன். எப்படி இருந்துச்சு தெரியுமா? அப்படித்த ஒரு ப்ராமிஸ், என் தங்கச்சி கண்ணுல இருந்து கண்ணீர் வரக்கூடாதுன்னு நானும் சாமும் நினைச்சோம். ஆனா இப்ப அதனாலயே கண்ணீர் வருதுல. என் தங்கச்சி அழுகிறது என்னால பார்க்க முடியல அஜு. அவ்வளோ கஷ்டமா இருக்கு அஜு. அவ கீழே விழுந்துட்டா கூட நாங்க அழுக கூடாதுன்னு அவ்வளோ சீக்கிரம் போயிட்டு அவ காலை தேய்ச்சி விட்டு சாக்லேட் வாங்கி கொடுப்போம் அஜு. ஏன்னா அவ அழுகிறத என்னாலையும் சாம்னாலையும் பார்க்க முடியாது அஜு. இப்ப இந்த வருணால அவ ரொம்ப அழுகிறா அஜு. எங்கனால அதை எப்படி வெளியில கொண்டு வரதுன்னு கூட தெரியல அஜு. நானும் சாமும் ஒவ்வொரு நாள் நைட்டும் பேசிட்டு தான் இருக்கோம். ஆனா எங்கனால எதுவுமே முடியல அஜு. சின்ன வயசுல இருந்து அவளை ரொம்ப பாசமா வளர்த்துட்டோம். இப்ப அவ அழுகிறது எங்கனால பார்க்க முடியல. ஏன் அஜு அவளுக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது? பாவம் அஜு அவ.
சரி கவலைப்படாத, நான் இருக்கேல, நான் பாத்துக்கிறேன்.
அஞ்சலி கண்ணுல இருந்து இதுக்கு மேல கண்ணீர் வரக்கூடாது அஜு.
சரி ஓகே, நான் பாத்துக்கிறேன்.
நீ எதுக்குடி இப்ப இங்க வந்த? ஹலோ மேம், எங்க ஆபீஸ்ல இருந்து சாம் வரும்போது சாம் இருக்க இடத்துல தான் நான் இருக்கணும்னு எங்க ஆபீஸ் சொல்லிருக்காங்க. எப்படி சொன்னது? எங்க ஆபீஸ்ல சொல்லிருக்காங்க மேம். அவங்க சொன்னாங்களா நீயா வந்தியா? அப்படின்னு வச்சுக்கலாம். பாவம் எங்க சாம் பாவம்ல. ஆமா, உங்க சாம் ரொம்ப பாவம். மரியாதையா போயிரு. ஐயோ மேம், என்னோட வேலையே இனிமே இங்கதான் மேம். என்னோட வேலையே சாம பாத்துக்கிறது தான் மேம் வேலை. நீ ஒண்ணும் அவனை பாத்துக்க தேவையில்ல, அவனை பாத்துக்க நான் இருக்கேன். ஹலோ மேம், நீங்க எக்ஸ் லவ்வர் மேம். இப்போ அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு மேம். அதான் நானும் சொல்றேன், அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரியுதுல. உங்களோட வைஃப் நல்லா பாத்துக்குவாங்க, நீ கிளம்பு. சாம் சார் சொல்லுங்க சார்.
இவ ஆபீஸ்ல இருந்து தானே வந்திருக்கா, இப்ப அதுக்கு என்ன?
அப்ப அவ வரணும்னு உனக்கு முன்னாடியே தெரியும்ல?
தெரியும், நீ அவ கால் பண்ணி சொல்லிட்டு தான் வந்தா.
இந்த விஷயத்தை ஏன்டா என்கிட்ட சொல்லல நீ? அதுவும் மேடம் நைட் வந்திருக்காங்க. எதுக்கு வந்தாங்களா? இனிமே நான் இங்க தான் இருக்க போறேன். எனக்கு சாம் ரூமுக்கு பக்கத்துலயே ஒரு ரூம் கொடுங்க. உனக்கெல்லாம் தர முடியாது, கிளம்பு. இந்த வீட்ல இடமே இல்ல, சின்ன இடம் கூட கிடையாது. இல்லாட்டினா உன்னை மூலையிலயாவது தங்க விட்டுருப்பேன். இடம் கிடையாது, கிளம்பு.
எங்கப்பா இவ்ளோ பெரிய வீட்டுல இடம் இல்லையா?
இடம்லாம் இல்ல, நிறைய பேர் வந்துட்டாங்க, போ. ஐயோ சாம் சார் பாருங்க சார். நீ கொன்று வேண்டி மரியாதையா போயிரு. அவ்வளவு சாதாரணமா பேச சொல்லிடு, எனக்கு கோவமா வருதுடா.
இவளோட வாய்ஸே அப்படிதாண்டி.
சொல்லுங்க சாம் சார், எனக்காக கொஞ்சம் பேசுங்க சாம் சார். நீ வாயை மூடுமா தயவு செஞ்சு. ஏய் சாம், மரியாதையா போ சொல்லிடுறேன், எனக்கு கடுப்பா இருக்குடா.
நீ விட்டுடி, வேலைக்காக வந்திருக்காங்க, துரத்தி விடலாமா?
நீ என்ன அவளுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க? வேலைக்காக வந்திருக்காங்க, அதுக்காக வந்திருக்காங்கன்னு எல்லாம் பேசி வச்சு தான் வந்திருப்ப போல. என்ன சாம் சார் சொல்லுங்க சார், நம்ம பேசி வச்சு தான் வந்தோன்னு.
நம்ம இப்பமா பேசணும், குடும்பத்தை கொட்டையே கிளப்பிடாதமா, தயவு செஞ்சு அமைதியாரு.
சாம் சார், இது உங்க குடும்பம் இல்ல சார். ஆமா இதே இவன் குடும்பம் கிடையாது. உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போயிரு. அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரியுதுல, எதுக்கு வந்த? சாம் சார், ஏய் ஏய், அவள அப்படி பேச வேணாம்னு சொல்லுடா. எனக்கு கடுப்பா வருதுடா, போ சொல்லுடா. சாம் சார், சாம் சார், பாருங்க சார்.
அம்மா, இது வாழ்க்கை பிரச்சனைமா, தயவு செஞ்சு அமைதியாரு.
உங்க வைஃப் வந்து கேட்டா நான் பதில் சொல்றேன் சார். இவங்க யாரு சார்? அவனோட வைஃப் நான் தான். உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போ. நீங்க எக்ஸ் லவர் மண்டை கிளம்பிருச்சா? என் வாழ்க்கையில மரியாதை வந்துடாதடி, கிளம்பிரு. சாம் சார், அவர் எனக்கு தான் ஷாலு, உங்களுக்கு கிடையாது ஷாலு. அவர் உங்களுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு.
யாரோடி வராடி கல்லியே வில்லியே தள்ளி போடி, ராமனின் மைதலே நான் தாண்டி, பொம்பல போக்கிரி ஓடி போடி, உன் ஆசைக்கு ஆதிசேஷன் தேடுதோடி, பந்தியில பங்கு கேட்டா விட்டு தருவேன், ஏன் முந்தியில பங்கு கேட்டா விட்டு போடுவேன், அடி கண்ட பலம் வந்து கைய வைக்க கார்பரேஷன் பம்பல்ல.
வேண்டாம் காதலே போதும் போதும் போய்விடு, மீண்டும் ஒரு முறை வேண்டாம் அந்த வேதனை. ஒரு காதல் காயம் மாறும் முன் மறு காதல் என்னை கேட்குதே, எனக்காக இதயம் செய்யவே அவன் நெஞ்சம் எல்லாம் துடிக்குதே. நான் ஆசை எல்லாம் இருக்கிறேன், மன வாழ்க்கை சிறையில் தவிக்கிறேன், உனக்காக என்னை மாற்றவே என் மனசில் இடமும் இல்லை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சண்டேல இருந்து எனக்கென்ன ஏற்கனவே பார்ட் 2 எபிசோட் 1 வரப்போகுது மக்களே.
மறக்காம வீடியோ பார்க்க சண்டே வந்துருங்க மக்களே. அப்புறம் நான் அதை சண்டே சண்டே போடலாம்னு இருக்கேன். உங்களுக்கு எல்லாம் ஓகேவான்னு கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா எப்படி போடலாம்னு சொல்லி நீங்க சொல்லுங்க, பாத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் யோசிச்சது சண்டே சண்டே போடலாம், எப்போதும் போல பிரியமானவளே வசீகரா சாட்டர்டே வரைக்கும் வரும். சண்டே மட்டும் எனக்கு ஏற்கனவே பார்ட் 2 போடலாம்னு இருக்கேன் நண்பர்களே. உங்களுக்கு ஏதோ ஓகேவா அதை சொல்லுங்க, கண்டிப்பா நான் அதை பண்றேன்.
சண்டே எனக்கு ஏற்கனவே பார்ட் 2 எபிசோட் 1 வரப்போது, மறக்காம எல்லாரும் வந்துருங்க. இந்த வாரத்துல இன்ட்ரோ வரும். இன்ட்ரோ பார்த்து எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போயிருங்க.
Bye bye friends, good night.